தமிழ் இலக்கியங்கள் அனைத்தும் தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது. அதற்காகத்தான் நம்முடைய பல இலக்கியங்கள் உலகு என்ற சொல்லுடைய தொடங்கக்கூடிய தன்மையை நாம பார்க்கிறோம். உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் அப்படின்னு சொல்லி கம்பர் கம்பராமாயணத்தை தொடங்குகிறார். உலகெலாம் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெரிய புராணத்தை தொடங்குகிறார். உலகம் உவப்ப வலன் ஏர்பு திரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்குன்னு நக்கீரர் திருமுருகாற்றுப்படையை தொடங்குகிறார். நனந்தலை உலகம் சொல்லி முல்லைப்பாட்டு தொடங்குகிறது. இவ்வளவு ஏன், நம்ம திருவள்ளுவரே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு சொல்லி தொடங்குகிறார். முதற்றே தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்கலாம், முதற்றே இந்தியான்னு சொல்லியிருக்கலாம், முதற்றே உலகுன்னு ஏன் சொல்லுகிறார்? நான் படைக்கக்கூடிய இந்த இலக்கியமானது தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியர்களுக்கு மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது என்பதற்காக அப்படி இலக்கியத்தை படைத்தார். இன்னும் கூட ஒருபடி திருக்குறளை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், திருக்குறள் தமிழிலே அமைந்த நூலாக இருந்தாலும் தமிழ் என்கின்ற சொல் திருக்குறளில் கிடையாது. காரணம், அதை மொழிபெயர்த்து மாற்று மொழிக்காரர் படிக்கிற போது ஓ இது தமிழர்களுக்குத்தானோ என்று நினைத்து விடக்கூடாது என்பதற்காக 1330 திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் ஒரு இடத்திலும் கூட அது தமிழ் என்கின்ற சொல்லை அங்கே பயன்படுத்தாமல் இருந்தார் என்று சொன்னால், தமிழ் இலக்கியங்கள் அனைத்தும் உலக புதுமை வாய்ந்தவை, உலக மக்களுக்கு அறம் சொல்ல வந்தவை.